Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு மலையூர் மம்மூட்டியான் என்ற படத்துல இருந்து சின்ன பொண்ணு சேலை, அதில் வர டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம்.
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, எங்கே மாறாப்பு மயிலே நீ போ வேணா வீராப்பு.
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, கையே மாறாப்பு அருகே நீ போ வேணா வீராப்பு. நீ போகும் வழியோடு நான் போகும் ஏஞ்சல, நீ போகும் வழி தேடி வருவேனே பின்னால.
வழி தெரியாத ஆறு இது, இத நம்பித்தானா ஓடுவது. மனச தாழ் போட்டு மயிலே நீ போ வேணா விளையாட்டு.
செண்பகப்பூ போல கையே மாறாப்பு.
மயிலே நீ போ வேணா வீராப்பு.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஒரு பேட்டர்னும் இந்த லீடும் தான் இதில் இருக்குது. பிஜிஎம்லாம் இருக்கிற பேட்டர்ன் நம்ம பார்க்கல, பல்லவி சரணம் வரைக்கும் பார்த்தோம். அந்த பல்லவியில் வர ஒரே பேட்டர்ன் இந்த செகண்ட் ஃபிங்கர் ஒன்றே தான். தா தன்னா கென்ன தா தா கென்ன தா, இந்த ஒரு விரலில் அந்த கெனான்றது வந்து அப்போது சேர்ந்து வரும்போது ஸ்லோவில் சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம அப்படியே லெஃப்ட்டை பார்த்துடுறோம். அதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த லீடு அது ஒரே இது அந்த பாட்டு முடிகிற தக்கிட்ட தா தக்கிட்ட தா, அதாவது நட வாசி முடியும் போது அது எப்படின்னா, ஸோ இது வந்து அப்படியே நம்ம இப்போ லெஃப்டில் பார்த்துடலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பேட்டர்ன். அதாவது தா தத்தா கென்ன தா தத்தா கென்ன தா, அப்போ வந்து தா தனா தம் தத்தா கென்ன தம் தத், அதாவது தா தனா 1 2 3 4 3 1 2 3 4 3 1 தத்தா கென்ன தாம் என்ன தா என்ன தாம். அதை இந்த நட வந்து ஃபுல்லாக இப்படி ஒரு வாட்டி சேர்ந்த மாதிரி. அப்போ லீடு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது லெஃப்ட்டு இப்போ ரைட்டு சேர்ந்து இந்த சவுண்டு வரும்போது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சாங்கில் சந்திப்போம். Thank you.